நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். வணக்கம்மா. சொல்லு.
அம்மா, இப்ப நிறைய பேர் வந்து நான் தான் கடவுள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நிறைய மீடியாக்கள்ல நம்ம பார்க்குறோம், நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. ஒரு ஒரு நான் வந்து ஒரு துறவரம் போறேன், இல்லை நான் ஒரு சாமியாரா இருக்கேன், சாமியாரா இருந்தும் நான் ஒரு மூணு ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் நாலு கல்யாணம் பண்ணிப்பேன், ஆனா நான் கடவுளுக்கு நிகர், நான் தான் கடவுள் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதை பார்க்கும்போது உங்க மனசுக்கு எப்படி இருக்கு?
நல்ல கேள்வி ஒன்று கேட்டீங்கம்மா. அம்மா, நீங்கள் சரித்திரம் படித்து படிச்சிருப்பீங்கன்னு உங்களுக்கு காந்தியை பார்த்துருக்கீங்களா?
இல்லம்மா.
ஆனால் அவர் இறந்துட்டார்.
ம்.
ஆனால் அவர் காந்தி இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதே மாதிரி நேரை பார்த்துருக்கீங்களா?
நேர்ல பார்த்ததில்ல.
நேர் நேரு பார்த்ததில்ல.
நேருவும் பார்த்ததில்லம்மா.
ஆனால் அவர் இருந்த சரித்திரம் படிச்சிருக்கீங்க.
தெரியும் தெரியும்.
அப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விட்டு போன சரித்திரத்தை உங்களுக்கு தெரியும் தானே?
ம் தெரியும்.
அப்போ அது பொய் கிடையாது இல்லையா? சரி, காரைக்கால் அம்மையார் அவங்க வாழ்ந்தது உண்மையா பொய்யா? அதுவும் சரித்திரம் தானே. சரி, ஔவையார் அவங்களும் வாழ்ந்தது சரித்திரம். ஏன் திருஞான சம்பந்தர் அவரும் வாழ்ந்தது சரித்திரம் தானே. அப்போ இவ்வளோ பேரை நீ கடந்து வந்திருக்கீங்க. இவ்வளோ பேர் வந்து எதை வேணாலும் சாப்பிடலாம், எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம், தாம்பத்தியமாக இருக்கலாம். அப்படி நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறது கடவுளா இல்லை இவங்க கடவுளா? யார் கடவுளாக ஆகுறாங்க? மனிதனுக்குள் கடவுள் இருக்கிறான் உண்மை. ஆனால் அந்த கடவுளை அறியக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்ன மாதிரி நம்ம ஒரு லைஃப் வாழ்றோம், என்ன மாதிரி இருக்கிறோம் அப்படின்றது தான் அந்த கடவுளை தேடி போகக்கூடிய தன்மையா நமக்கு அமையுமே தவிர்த்து.
அந்த காலத்தில் அந்த காலத்தில் கண்ணகி மதுரையை எரிச்சாங்க.
ம்.
அவங்க ஒரு அரசி. அவங்க எப்படி எரிச்சாங்க? அவங்க வந்து த கணவருக்காக வந்து தர்ம பத்தினிமாக இருந்து அந்த காலத்தில் வந்து பத்தினிகளுக்கு சாபங்கள் பலிக்கும். ஆனால் இப்போ வந்து யாருக்காவது பலிக்குமா? அப்படிப்பட்ட பெண்மணியை தெய்வத்துக்கு நிகராகிறாங்க. கணவர் இறந்துட்டாரு, அடுத்தாப்புல வந்துட்டு கண்ணகி கொல் கொதிச்சு அவள் வந்து சிலையாகவே மாறிடுறா. சிலைன்னா என்ன? இறந்துடுறா, அதுக்கு தான் அர்த்தம். அவள் நாட்டையே அழித்து அவன் தன்னையும் அழிச்சிக்கிறது தான் சிலையாக மாறுறான். வேறு அவங்க யார் கூடயாவது வாழ்ந்ததாக இருக்கா? அதே மாதிரி மன்னர் ஆட்சிகளில் வந்து உடன்கட்டை ஏறுவாங்க. நிறையா பெண்கள் வந்து தன்னுடைய கணவர் இறந்த பிறகு உடன்கட்டை ஏறிடுவாங்க. ஆண்களும் இறந்துருக்காங்க. அது வந்து ரெண்டு பேரும் பாச உணர்வுனால ஆனது. ஆனால் அவங்க யாருமே நான் கடவுள் அப்படின்னு சொன்னதில்லை. அதே மாதிரி ஆச்சாரியார்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கட்டும், திருஞான சம்பந்தவராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாரை தேடி போனாங்க? சிவனை தேடி போனாங்க. நாயன்மார்கள் வந்துட்டு பெருமாளை தேடி போனாங்க. காரைக்கால் அம்மையார் வந்து பிள்ளையாரை போய் தேடி போனாங்க, ஞான குருவை பிள்ளையாரை போய் தேடி போனாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்கள தேடி போகிறாங்க. அதே மாதிரி பதினாலு பதினஞ்சு அக்கடாமார்களும் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு வழிபாடு. நான் கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்க ஒருபோதும் கடவுளை ஆக முடியாது. அது வந்து அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும்னு அவங்களுக்கு அவங்களே சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
மிகச்சரியா சொன்னீங்கம்மா. இப்போ இன்னொரு இதே மாதிரி இன்னொரு சில தகவல்களும் போயிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த குண்டலினி சக்தியை நம்ம வந்து ஏத்துறதுக்கு, குண்டலினி சக்தி நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்து தாம்பத்தியம் இருந்தாலும் குண்டலினி சக்தி பெற முடியும்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
ஆ ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டிய மா. தாம்பத்தியங்களில் இருந்தால் குண்டலி சக்தியை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது தவறானது தான். என்னன்னு கேளுங்க. இப்போ வந்து இப்போ முழுக்க முழுக்க தாம்பத்தியத்தில் தான் தமிழ்நாடு போயிட்டுருக்கு. முழுக்க முழுக்க எழுபது பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட்டை தவிர்த்துட்டு எழுபது பெர்சன்ட் தவு எழுபது பெர்சன்ட்டும் தாம்பத்தியத்தில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கணவர் மனைவியோடு இருக்கீங்க, உங்கள் தம்பி இருக்காரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா, உங்கள் கணவர் மனைவியோடு இருக்காங்க. உங்கள் கணவர் வீட்டில் வெளிநாட்டில் இருப்பார், மனைவி இன்னொருத்தவங்க கூட இருப்பாங்க, கணவர் வந்து அங்கே உழைச்சிட்டு இருப்பார். அப்படியே வந்து வேறு யாரு கூடயே அன்பு ரீதியாக இருக்காங்க. இப்போ எல்லாருமே அந்யோன்யமாக தாம்பத்தியத்தில் தான் இருக்காங்க. அப்போ எல்லாரும் கடவுள் தானே, அப்புறம் எதுக்கு கடவுளை கும்பிடணும்? நீங்களும் கடவுள் தானேம்மா, நீங்களே கடவுள் தானே சொல்லுங்கள். அப்போ தாம்பத்தியத்தில் ஞானம் பிறக்கும்னு சொல்லுவாங்களா? எப்படி ஞானம் பிறக்கும் சொல்லுங்கள்? நல்லா சுகவாசியமாக திம்பிங்க, சுகவாசமாக அந்யோன்யமாக இருப்பீங்க, உங்களுக்கு ஞானம் எங்கே பிறக்கும்? அப்படின்னு தான் எல்லாருமே கடவுள் தானே. அப்புறம் நாங்கள் எங்களை மாதிரி நாயன்மார்களும் எங்களை மாதிரி சாமிமார்களும் எதுக்கு நீங்களே சொல்லுங்கள். அதனாலலாம் இல்லை. அது வந்து இப்போ உள்ள வந்து சாமியார் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுதுன்னா, இவங்க கொஞ்சம் அது அப்படின்னா இப்போ ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க. இப்போ மாலை போடுற நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் கணவன் மனைவி கூடயே இருக்க வேண்டியதானே, பெட்டிலேயே தூங்க வேண்டியதானே, நல்லா சாப்பிட வேண்டியதானே, மாலை போட்டு ஐயப்பனுக்கு போக வேண்டியதானே. ஏன் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து கடுமையான விரதம் இருக்கீங்க? சாமிங்கிற ஒரு பயம் இருக்குது, இந்த உத்திராட்சைக்கு இது மதிப்பு இருக்கு இல்லையா? அப்போ அதே மாதிரி ஓம் சக்திக்கு மாலை போடுறாங்க, எத்தனை பெண்கள் விரதம் இருக்காங்க, இது போகிறாங்க. ஏன் நீங்கள் அங்கே டூயட் பாடிட்டே போகலாமே, அப்புறம் எதுக்கு விரதம் இருக்கணும் சொல்லுங்கள்? தாம்பத்தியம் அப்படிங்கிறதையும் இதையும் ஒன்றும் சேர்க்கக்கூடாதும்மா. இன்னும் தெரியுமா, எங்களுடைய அக்கடாவில் சிறுநீரகம் கழிச்சாலே மூணு டைம் ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும் மூணு டைம் சிறுநீரகம் கழித்தாலே. அப்போ தாம்பத்தியம் இருந்தால் எப்படிங்க குண்டலி சக்தி எலும்புன்னு சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல. இது இது என்னமோ புதுமையாக இருக்குது. இன்னும் நாடு கெட்டு போகிறதுக்கு புதுமையான வழிகளை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமாம்மா. இதை பார்த்தோன்னே எனக்கும் ஒரு புதுமையான தகவல் கிடைச்சத மாதிரி தான் இருந்தது. அதான் சரி உங்ககிட்ட கேட்டா இதை பற்றின முழு விவரம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பை நான் கேட்டேன். ரொம்ப அருமையான பதிலளிச்சதற்கு நன்றிம்மா.
ஹர ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.